அனைவருக்கும் அன்பான வணக்கம். தை மாதம் எந்தெந்த ராசி நேயர்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கு எந்த வருஷம் எப்படி இருக்க போகிறது இந்த தை மாதம் அப்படின்ற விஷயத்தை பார்க்க போகிறோம். இந்த தை மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தை பொங்கல் வரப்போகிறது, உழவர் திருநாள் வரப்போகிறது, தை அமாவாசை ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற தை அமாவாசை வரப்போகிறது. இது மாதிரி ரொம்ப ரொம்ப சிறப்பான நாட்களாக இந்த தை மாதத்தை உங்களுக்கு அமையிருக்கிறது. அப்போது இந்த சிறப்பான நாட்கள் யார் யாருக்கெல்லாம் நன்மையை கொடுக்கும், எந்தெந்த ராசிக்கெல்லாம் தீமையாக இருக்க போகிறது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்பாட் அடிக்க போகிறது அப்படின்ற விஷயத்தை நாம் இந்த காணொலியை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ முதலாவதாக பார்க்கக்கூடியது மேசராசி. மேசராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் என்பது அற்புதமாக இருக்க போகிறது. எப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு தொழில் அமைப்பு, இடமாற்றம், உத்தியோக மாற்றம், வேலை மாற்றங்கள், அடுத்தடுத்து டக்கு டக்கு டக்குன்னு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பாற்றல். இந்த தை மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு அற்புதமாக இருக்க போகிறது. நல்ல ஒரு முன்னேற்றம் விவசாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு இந்த வருஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா மழை என்கிற விஷயம், மழை மாறின்றது உங்களுக்கு விவசாயத்துக்கு எப்பவுமே கரெக்டான முறையில் மழை, வானம் பார்த்த பூமின்னு சொல்கிறோம் இல்லையா, அது போல் வானம் பார்த்த பூமிக்கெல்லாம் இந்த வருஷத்தில் சூப்பராக இருக்க போகுது. இந்த தை மாதத்துல நல்ல ஒரு அற்புதமான ஆண்டாக உங்களுக்கு அமைய இருக்கிறது. அது மட்டுமல்ல, புதிய புதிய தொழிலில் வந்து முதலீடு போட வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்படும். உற்றார் உறவினர்கள் மூலமாக நல்ல பாசபந்தங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வதன் மூலியமாக நல்ல ஒரு முன்னேற்றமும் உங்களுக்கு அமையும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வருஷத்தில் இந்த 2026 இந்த தை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொட்ட காரியங்களெல்லாம் துவங்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமையிருக்கிறது. அது மட்டுமல்ல, எத்தனையோ வேதனைகள், குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவிகளில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிவுகள் ஏற்படுறது சூழ்நிலை இருந்தாலும் கூட அது எல்லாமே இந்த வருஷம் இந்த தை மாதத்தில் ஒன்று கூடக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு அற்புதமாக இருக்க போகிறது. தேக ஆரோக்கியத்தில் வந்து மொத்தம் ரொம்ப ரொம்ப கவனங்கள் செலுத்த வேண்டும். அதே போல் தொண்டை பிரச்சனைகள், மூக்கு சளி தொந்தரவு, இது மாதிரி விஷயங்களை நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனம் இருக்க வேண்டும். அதே இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து இந்த தை மாதத்தில் இந்த ஜல்லிக்கட்டுன்ற விஷயம் நிறைய நடக்கும். நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனங்கள் இருக்க வேண்டும். இல்லை என்றால் அதில் வந்து பார்த்தா நிறைய வந்து உபதிரங்கள் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். தேக ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் விபத்துகள் ஏற்பட வேண்டிய காலகட்டமும் இந்த ரிஷபராசியில் ஏற்பட இருக்கிறது. நீங்கள் வந்துட்டு ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதும் மகாலட்சுமி வழிபாடு செய்வதும் நல்ல ஒரு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக நான் பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசி. மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதமானது சில கவலைக்கிடமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் கூட அதிலிருந்து ஜெயிச்சு வெளியே வர வேண்டிய காலகட்டமாக இருக்கும். இது வரைக்கும் நஷ்டத்தில் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த தொழிலாக இருக்கட்டும், இது வரைக்கும் வந்து பார்த்தா குடும்பத்தில் ஏற்பட்ட இன்னல்களாக இருக்கட்டும், எல்லாமே சிக்கலாக விலகி இந்த வருஷத்தில் புது புது தொழில் ஆரம்பிக்கிறது, பழைய தொழிலை புதுப்பிக்கிறது, புது புது விஷயத்தை வந்து பார்த்தோன்னா பிரம்மாண்டமான வேலையை செய்கிறது, சிறிய கடைகளை பெரியதாக்குவது, பெரிய கடைகளை இன்னும் 2 பிரான்ச்சாக உருவாக்குவது, இது மாதிரியான இரட்டிப்பு விஷயங்கள் உங்களுக்கு அற்புதமாக நடக்க இருக்கிறது. தேக ஆரோக்கியம் பார்க்கும்போது தொண்டை, மூக்கு, காது வலி பிரச்சனைகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையில் சில வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஒரு நபர்களால் வாக்குவாதம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் மற்றவர் பேச்சை கேட்காமல் கணவர் வந்து மனைவி பேச்சை கேட்பதோ, மனைவி வந்து கணவன் பேச்சை கேட்டு விட்டு கொடுத்து சென்றீர்கள் என்றால் இந்த தை மாதமான உங்களுக்கு நல்ல ஒரு வழிபாடாக இருக்கும். பெருமாள் வழிபாடு செய்வதன் மூலியமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக நான் பார்க்கக்கூடிய ராசி கடகராசி. கடகராசி நேயர்களுக்கு இந்த 2026 வரக்கூடிய தை மாதமானது எல்லா விஷயத்திலையும் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமையிருக்கிறது. ஜாக்பாட் அப்படின்னா தொழிலாக இருக்கட்டும், முன்னேற்ற குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், ஒரு தொழில் முதலீடாக இருக்கட்டும், இல்லை நம்ம ஆல்ரெடி செஞ்சுக்கிட்டு உத்தியோகமாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி ஆகக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த தை மாதம். அதே போல் இந்த காலை அடக்குவது, காலை பின்னாடி ஓடுவது, காலைக்கு முன்னாடி நம்ம வந்து சாகசங்கள் செய்வது, இதெல்லாமே இனிமேல் குறைத்து கொள்வது நல்லது. ஏன்னா நல்ல முன்னேற்றமான வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடியது. வீரத்தை காட்டுவது நல்ல விஷயம்தான். ஆனால் அந்த வீரம் நமக்கு எந்த வகையிலையும் நமக்கு பாதிப்பு ஏற்படாமல் பார்த்துக்கொள்வது நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் வந்து குரு பகவானை வழிபாடு செய்வதன் மூலியமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்ததாக நான் பார்க்கக்கூடிய ராசி சிம்மராசி. சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வருஷத்தில் எல்லா விஷயமும் டக்கு டக்கு நடக்கக்கூடிய சூழ்நிலை தான். என்ன ஒரே ஒரு விஷயம்னா, கொடுப்பது வாங்கல் லேகாதேவி செய்யக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கவனங்கள் இருக்க வேண்டும். அவர்கள் இந்த கொடுத்தல் வாங்கல் வந்து சொந்த பந்தத்தை வைத்துக் கொண்டீர்கள் என்றால் அவர்கள் மூலியமாக பிரிவுகள் ஏற்படும், மன கஷ்டங்கள் ஏற்படும், மன சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கான காலகட்டமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமையிருக்கிறது. எப்பொழுதுமே சிம்மராசிக்காரர்கள் அனைவரையுமே அடக்கி ஆள வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். இருந்தாலும் நீங்கள் விட்டு கொடுத்து போனீர்கள் என்றால் எத்தனையோ விஷயத்தை ஜெயித்து காட்ட முடியும். ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதன் மூலமாக நல்ல ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது கன்னியாராசி. கன்னியாராசிக்காரர்களுக்கு எந்த தொழில் தொட்டாலும் தொட்ட காரியமெல்லாம் தொடங்க போகிறது. பட்ட காலையிலிருந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே எந்த ஒரு தொந்தரவுகள் இருந்தாலும் எல்லாம் விட்டு விலகி நல்ல ஒரு அமைப்பாற்றலாக இருக்கும். இது வரைக்கும் உடலில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நோய்கள் இருந்தாலும் இந்த தை மாதத்து உங்கள் எல்லா நோய்களையும் விட்டு விலகி ஒரு தீராத நோயாக இருந்தாலும் கூட உங்கள் உடலை விட்டு விலகத்துக்கான அமைப்பாற்றலாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமையிருக்கிறது. விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கேட்பது மூலியமாகவோ, விஷ்ணு கோயில்களுக்கு உங்களால் முடிந்தது குங்குமம் பூ அலங்காரங்கள் செய்வதற்காக வாங்கி கொடுப்பது மூலியமாகவோ, அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுப்பது மூலம் நல்ல ஏற்றத்தை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசி நேயர்களுக்கு எப்பொழுதுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் மைண்டோடு தான் இருப்பீங்க. இந்த தை மாதம் உங்களுக்கு எல்லாம் டாப்பாக இருக்க போகிறது. பிஸ்னஸ் அற்புதமாக வளர இருக்கிறது. பிஸ்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முதலீடு போட்டவர்கள் எல்லாருக்குமே நல்ல ஒரு லாபகரங்கள் ஏற்படுறதுக்கான அமைப்பு இந்த தை மாதத்தில் இருக்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் உறவு முறைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அமைத்து கொடுக்குவார்கள். ஆனால் ரியல் எஸ்டேட் செய்பவர்கள், சொந்தமாக வந்து பார்த்தோன்னா கம்பெனி வைத்து கொண்டு இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் போட வேண்டிய அக்ரிமெண்ட்டாக இருக்கட்டும், ஒப்புதல் சான்றிதழாக இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பேச்சு மூலியமாக எழுத்துவதை விட எழுத்து மூலியமாக அதிகாரப்பூர்வமாக எழுதி கொள்வது நல்ல சிறப்பை கொடுக்கும். இந்த ரியல் எஸ்டேட் டாக்குமெண்டேஷன் பிரச்சனை, அட்வான்ஸ் கொடுக்கறது, அக்ரிமெண்ட் போடுறது, இது எல்லாமே வந்து ஒரு பேப்பர் மூலியமாக இருந்தால் மிகவும் சிறப்பை கொடுக்கும். நீங்கள் வந்து சிவபெருமான் வழிபாடு செய்வதன் மூலியமாக நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்க போகிறது இந்த மாதம். அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிகத்தை பொறுத்து வந்து பார்த்தோன்னா தான் என்ற ஒரு நான் தான் எல்லாமே, எனக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே இல்லை என்று சொல்லி கடைசியில் வந்து இன்னும் தெரியாமல் திக்குத்தரமாக நிற்பதை விட எனக்கு இந்த விஷயம் தெரியல என்பது ஆத்மாத்மாக ஒத்துக்கொண்டு அதை நம்ம தெரிந்து கொள்ள முயற்சி செய்வது நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்க போகிறது. ஆத்திரவனுக்கு புத்தி மட்டும்னு சொல்லுவாங்க. நம்ம ஆத்திரத்தினால் ஏற்படக்கூடிய அனைத்து விஷயங்களும் நமக்கு கடைசி தோல்வியை தான் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்க போகிறது. அதனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட அதை நிறுத்தி நிதானமாக நம்ம செயல்படுவது நல்ல. குடும்பத்திலும் சரி, நண்பர்களிடமும் சரி, பழகிற இடமாக இருக்கட்டும், தொழில் செய்கிற இடமாக இருக்கட்டும், நம்ம பொறுமையை நிதானமாக கையாண்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் நம்ம ஜெயிச்சு காட்ட முடியும். அந்த இடத்துல ஆத்திரமாக பேசுவது, ஆத்திரமாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செய்வது மூலியமாக அது கடைசியில் போய் தோல்வியில் முடியும், மோதலில் போய் முடிய வேண்டிய சூழ்நிலையாக உங்களுக்கு இருக்க போகுது. விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. நல்ல ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சியை இந்த தை மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்களை பொறுத்து எந்த ஒரு காரியத்தையும் சிந்தித்து செயல்படக்கூடிய சூழ்நிலையாக இருக்க போகிறது. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு வரப்போகிறது. அதனால் கடைசியில் வந்து பார்த்தோன்னா உணவில் வந்து பார்த்தோன்னா தேவையில்லாமல் அளவுக்கு மீறி உணவு எடுத்துக்கொள்வதோ இல்லை தேவையற்ற உணவு எடுத்துக்கொள்வதோ உங்களுக்கு உபதரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இந்த தை மாதத்தில் உங்களுக்கு சொத்து சேர்க்குறீங்களோ, பொருள் சேர்க்குறீங்களோ, இடம் வாங்குறீங்களோ, பூமி மனை வாங்குறீங்களோ, இது எல்லாத்தையும் காட்டிலும் உங்கள் உடல் ஆரோக்கியம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் உங்கள் உடலை பார்த்து கொண்டாலே இந்த மாதமானது உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமைய இருக்கிறது. எந்த சூழ்நிலையிலுமே காலையில் சூரிய நமஸ்காரம் செய்வது மூலியமாகவோ சிவபெருமான் வழிபாடு செய்வது மூலியமாகவோ நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக நம்ம மகர ராசியை பார்க்குறோம். மகர ராசியை பொறுத்து இந்த தை மாதமானது எல்லா விஷயத்திலையும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும்போது பிள்ளைகளாக இருக்கட்டும், பெற்றோர் பெரியவர்களாக இருக்கட்டும், சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், மனைவி வகையாக இருக்கட்டும், இல்லை கணவர் வகையாக இருக்கட்டும், உங்களுக்கு நல்ல விதமான ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமைய இருக்கிறது. நீங்கள் இந்த திதி தர்ப்பணம் கொடுக்குற விஷயத்தில் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனம் இருக்க வேண்டும். ஏன்னா முன்னோருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைத்தால் மட்டுமே எந்த விஷயமும் உங்களால் ஜெயிக்க முடியும். எப்பொழுதுமே முன்னோருடைய ஆசீர்வாதமும் சில பார்த்தீங்கன்னா நம்மளோட வயதில் மூத்தவர் கொடுக்கக்கூடிய மரியாதைகள்ன்றது நீங்கள் சரியான முறையில் கொடுத்து கொண்டு தான் வருவீர்கள். அதை நீங்கள் மென்மேலும் வளர்த்து கொண்டு வந்தீங்கன்னா இன்னும் நல்ல ஒரு வளர்ச்சியும் உங்களுக்கு அமைய இருக்கிறது. நீங்கள் திருப்பதி ஏழுமலையான் தரிசனம் செய்வதோ, திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு இந்த தை மாதத்தில் போயிட்டு வருவது நல்ல ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றம் உங்களுக்கு அமையிருக்கிறது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி. கும்பராசிக்காரர்களை பொறுத்து இந்த தை மாதத்தில் நிறைய கோவில் கும்பாபிஷேகங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் விசேஷ நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா புத்தாடைகள் அணிவது நல்ல மகிழ்ச்சி, நல்ல மன மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த தை மாதம் அமையிருக்கிறது. பட்ட காலிலே இப்போ வந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வராத கடன்கள், இது வரைக்கும் ஏற்படாத சொந்த பந்தங்கள், ரொம்ப பிரிந்திருந்த சொந்த பந்தங்கள்லாம் ஒன்று சேரத்துக்கான அமைப்பாக இருக்க போகிறது. வாழ்வில் வேறு என்னங்க இருக்க போகுது? சொந்த பந்தத்தோடு வாழ்கிறதை விட வேறு என்ன பெரிய நம்ம வாழ்க்கை வாழ்ந்துட போகிறோம்? அவன் சொந்த பந்தங்களோட அனுகூலம் ஏற்படும். அதே போல் தூரத்து சொந்தங்கள் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். அயல் நாடுகளில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த தை மாதத்தில் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றங்கள், பெற்றோர்களாலும் பெரியோர்களாலும் நண்பர்களாலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேலதிகாரிகளாலும் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். அப்போது இந்த வருடத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற அம்பாள் கோவில் வழிபாடு செய்வது நல்ல ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக மீனராசி. மீனராசிரியர்களை பொறுத்து இந்த 2026 தை மாதமானது நல்ல ஒரு அமைப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. படிப்பில் இருக்கக்கூடிய, படிச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளைகள் எல்லாருமே ஸ்கூல் லெவலையாக இருக்கட்டும், காலேஜ் லெவலாக இருக்கட்டும், இந்த டிஎன்பிஎஸ்சி கோச்சிங் சென்டரில் படிக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த தை மாதத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் இந்த தை மாதத்தில் எடுக்கக்கூடிய முடிவு உங்கள் வாழ்க்கை நல்ல ஒரு முடிவாக இருக்கும். வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு முடிவாகவும் அது அமையிருக்கிறது. நீங்கள் குரு பகவான் வழிபாடு செய்வதன் மூலமாகவோ, விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கேட்பதன் மூலமாகவோ, அபிராமி அந்தாதி கேட்பதோ, இல்லை தினமும் தினமும் நீங்கள் வந்து சொல்லி பழகுவதன் மூலமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு மாதமாக இந்த தை மாதம் அமையிருக்குது. தை மாதத்தில் ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக இருந்தாலும் கூட அனைவருக்கும் முடிஞ்ச அளவுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று சொல்லி MV Velicham Astro TV அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.